எல்லாத்துக்கும் ஏக்கச்சக்கமான பேர்த்துக்கு கொரோனாவில் பாதிக்கப்பட்டாங்க. அந்த டைமில் வந்து காய்ச்சல், தலைவலி, பயங்கரமான ஃபீவர் எல்லாமே உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு எங்கள் ஃபேமிலியே வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் வந்து உடம்பே சிலுக்குது. இந்த முருகனை தான் நான் வந்து உண்மையாக நம்பினேன். இவருடைய அருளால் இவருடைய அருளால் வெறும் கஞ்சி மட்டும்தான் சாப்பிட்டேன். வெறும் கஞ்சி தான், அவரை நினச்சி கஞ்சி தான் சாப்பிட்டேன். இந்த இதயமானது ரெண்டு செகண்ட் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் நீரில் தண்ணியில் விபூதி போட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே அந்த ஃபீவர் எங்கே போச்சுன்னே தெரில. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் எல்லாத்துக்கும் விபூதி விட்டு விட்டேன். கொரோனா கொரோனா பேரில். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து எனக்கு குழந்தையாகவும் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காரு, குழந்தையாகவும் தெரிஞ்சிருக்காரு, நண்பனாகவும் தெரிஞ்சிருக்காரு. வாழ்க்கையில் நான் காசிக்கு இதுவரை நாலு வர நாலு வருடம் நானும் எனது நண்பர் சுப்பிரமணியன் போய் வந்திருக்கோம். அங்கேயும் காசிக்கு போக்குள்ள palani காவடி, ஆறுமுக காவடி, வேல், சிலை இத்தனையும் நாங்கள் அங்கே போய் அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் முழுகி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இதே palani malai மேலே தீர்த்தம் கொட்டுறோம். பாத யாத்திரை எட்டு வருஷம் நடந்து வந்தோம். எடப்பாடியிலேருந்து எட்டு வருஷம் நம்ம பாலாத்தில் வந்து காவடி இறக்கி வச்சுட்டு அந்த கருடாழ்வார் சுற்றின பின்னாடி தான் நாங்கள் மலைக்கு வருவோம். அந்த மாதிரி வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். எனது எனது பெயர் வந்து என் மாதையன். நான் பிஎஸ்என்எல் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகிட்டேங்க. நான் கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூறு மாதம் இந்த palaniக்கு வந்திருக்கேன். அதனுடைய என்னுடைய ஒரு பாடல், உருவாய் அருள்வாய் உலாதான் இலாதான், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, கந்தவேல் முருகா. அதாவதுங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாங்கள் வந்து பாத யாத்திரையாகவும் நடைப்பயணமாகவும் வந்திருந்தோம். அந்த டைமில் எல்லாத்துக்கும் ஏக்கச்சக்கமான பேர்த்துக்கு கொரோனாவில் பாதிக்கப்பட்டாங்க. அந்த டைமில் வந்து காய்ச்சல், தலைவலி, பயங்கரமான ஃபீவர் எல்லாமே உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு எங்கள் ஃபேமிலியே வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் வந்து உடம்பே சிலுக்குது. இந்த முருகனை தான் நான் வந்து உண்மையாக நம்பினேன். இவருடைய அருளால் இவருடைய அருளால் வெறும் கஞ்சி மட்டும்தான் சாப்பிட்டேன். வெறும் கஞ்சி தான், அவரை நினச்சி கஞ்சி தான் சாப்பிட்டேன். இந்த இதயமானது ரெண்டு செகண்ட் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. சரி, இனி வந்து நம்ம டியூட்டி பார்க்க முடியாது, அவ்வளோதான். இறைவா முருகா, உன்னுடைய செயல்பாடு தான், நல்லதோ கெட்டதோ அனைத்து ஜீவனையும் காப்பாற்றுற மாதிரி என்னையும் காப்பாற்றுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அந்த முருகன் வந்து எனக்கு வாமிட் பண்ண வச்சார். வாமிட் பண்ண வச்சார். வாமிட் பண்ண உடனே ஒரு டம்ளர் நீரில் தண்ணியில் விபூதி போட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே அந்த ஃபீவர் எங்கே போச்சுன்னே தெரில. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் எல்லாத்துக்கும் விபூதி விட்டு விட்டேன்.
கொரோனாவா?
கொரோனா கொரோனா பேரில். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து எனக்கு குழந்தையாகவும் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காரு, குழந்தையாகவும் தெரிஞ்சிருக்காரு, நண்பனாகவும் தெரிஞ்சிருக்காரு. வாழ்க்கையில் நான் காசிக்கு இதுவரை நாலு வர நாலு வருடம் நானும் எனது நண்பர் சுப்பிரமணியன் போய் வந்திருக்கோம். அங்கேயும் காசிக்கு போக்குள்ள palani காவடி, ஆறுமுக காவடி, வேல், சிலை இத்தனையும் நாங்கள் அங்கே போய் அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் முழுகி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இதே palani malai மேலே தீர்த்தம் கொட்டுறோம். அதுக்கு எங்கள் குருஜி வந்து சேகர்னு ஒருத்தர் இருக்கார். சேகர் தான் அலை அனைத்து பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறாரு பழனியிலேருந்து. சேகர், இவர் முத்தரசன், சேகர், முத்தரசன், மற்ற இன்னொருத்தர் அவர் பேர் தெரில, மூணு பேரும் வருஷம் வருஷம் எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்ல முறையாக நோய் நொடி இல்லாமல் நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு
உங்களுக்கு கனவுல வந்ததா இல்லை கனவுல வந்தாரா இல்லை உங்களுக்கு நேரடியாக பார்த்தீங்களா?
எனக்கு வந்து கனவுலையும் வந்திருக்காரு. சில ஒரு சில டைமுக்கு வந்து முருகனா, அதாவது குழந்தை வடிவத்தில் வந்து எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து என்னுடைய பணி சா சார்ந்ததாக இருக்கும். அதான் எத்தனையோ தொல்லைகள்லாம் இருந்துச்சு, எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் இருந்துச்சு, அத்தனையும் விலகி நல்லபடியாக இன்றைக்கு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றிட்டு வர்றாரு. இந்த விழாவுக்கு கூட தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருவரும், எனது சொந்த ஊர் சேலம் மாவட்டம் எடப்பாடி, எடப்பாடியில் பூலாம்பட்டி என்ற ரோட்டில் வசிக்கிறோம். அங்கிருந்து இருவரும் வந்திருக்கோம். வந்து இந்த இறைவனை தரிசித்துட்டு அனை அவருடைய ஆசீர்வாதம் பெற்று போகலான்ட்டு அங்கிருந்து வந்திருக்கிறோம்.
இப்போ வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாதாகி சரியாச்சு இல்லை, அதுலேருந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஆன்மீக பயணமாக எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க?
ஆமாங்க, ஆன்மீக பயணமாங்க மாதம் மாதம் பழனிக்கு வரோம், மருதமலைக்கு போகிறோம். அது இல்லாமல் பக்கத்தில் அருகாமையில் உள்ள கோயிலுக்கு, சிறு சிறு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து இன்னும் தொடர்ந்து போயிட்டுருக்கோம்.
திருச்செந்தூர் போவோம், ஆறு படைக்கு போவோம், ஆறு படைக்கு போவோம், திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் போகிறோம். ஆறு படைக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் போயிட்டுருக்கேன். இருபத்தாறு வருஷமாக ஆன்மீக குரூப்பில் இருபத்தாறு வருஷமாக அதுக்கு என்ன தான் குரு குருநாதராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் இவராட்ட நண்பர்கள்லாம் பல வருஷமாக பஸ்ஸில் போனோம். இப்போ கால காலத்தின் நேரத்தையும் கருத்தில் கொண்டு ட்ராவல்ஸில் போகிறோம். ஒரு பத்து பேர், ஆறு பேர், ஏழு பேர் சேர்ந்து ட்ராவல்ஸில் ஆன்மீக சுற்றுலாவாக போயிட்டுருக்கோம்.
பாத யாத்திரையும் போவீங்களா?
பாத யாத்திரை எட்டு வருஷம் நடந்து வந்தோம். எடப்பாடியிலேருந்து எட்டு வருஷம் நம்ம பாலாத்தில் வந்து காவடி இறக்கி வச்சுட்டு அந்த கருடாழ்வார் சுற்றின பின்னாடி தான் நாங்கள் மலைக்கு வருவோம். அந்த மாதிரி வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். எங்களுக்கு ஆயுள் உள்ள வரைக்கும் அந்த இறைவன் வந்து நோய் நொடி இல்லாமல் அனைத்து ஜீவனையும் காப்பாற்றணும்னு உள்ளடக்கி உங்கள் வித்தின் உங்கள் முதல் கொண்டு மற்ற குழந்தைகள் முதல் கொண்டு அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி எடப்பாடியிலேருந்து வந்திருக்கிறோம். பேச வாய்ப்பு அளித்ததுக்கு
மனித மனிதர் மட்டும் இல்லை, ஜீவராசிகள் அனைத்துமே நல்லா இருக்கணும்,
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
ஆ நன்றி.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
Thank you.